ஒருவருக்கு இரும்புச்சத்து குறைபாடுகள் இருக்குமாக இருந்தால் இப்படியான அறிகுறிகள் அது என்ன செய்யும் சொன்னால் உடலில் வந்துட்டு காட்ட ஆரம்பிக்கும். ஸோ இந்த வீடியோவில் நாங்கள் இரும்புச்சத்து குறைபாட்டால் ஏற்படக்கூடிய அறிகுறிகள் என்ன, இவங்க எப்படியான பரிசோதனை முறைகளை செய்ய வேண்டும், இதனால் பிற்காலத்தில் ஏதாச்சும் பாதிப்புகள் எதுவும் இருக்குதா என்பது சம்பந்தமாகத்தான் இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். காலையில் எழுந்த உடனே தலை சுற்றுற மாதிரி பிரச்சனைகள் அல்லது அடிக்கடி பார்ப்பீங்களாக இருந்தால் தலை சுற்று வாரது ஏன் வருதுன்னு சொல்லி சொன்னால், எங்கள் உடலில் வந்துட்டு இரும்புச்சத்து குறைபாடுகள் இருக்குமாக இருந்தால் எங்கள் உடலுக்கு தேவையான ஒக்சிஜனின் அளவானது குறையும். அப்படியே ஒக்சிஜனின் அளவு குறையும் போது என்ன நடக்கும் என்று சொல்லி சொன்னால் உடலுக்கு தேவையான எனர்ஜி வந்துட்டு கிடைக்காம போகும். ஸோ இதனால தான் பெரும்பாலும் பார்ப்பீங்களா இருந்தால் இரும்புச்சத்து குறைபாடு இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு அடிக்கடி தலை சுற்று பிரச்சனையானது ஏற்படுது. அதிலும் பெரும்பாலும் காலையில் எழுந்த உடனே அல்லது ஒரு வேலைகள் செய்யும் போது, நடக்கும்போதோ, ஏதாவது பாரமான கடினமான வேலைகள் செய்யும் போதோ அடிக்கடி இந்த தலை சுத்தானது ஏற்படும். அதாவது அதிக அளவில் இந்த குறைபாடுகள் இருக்குமா இருந்தால் நார்மலாகவே அதிகமாக இந்த தலை சுற்று பிரச்சனையானது இருக்கும். வெளிர்ன ஒரு தோட்டத்தில் இருப்பாங்க. இதுக்கு முக்கியமான காரணம் எங்களோட ஹீமோகுளோபினானது என்ன செய்யும் சொன்னால் எங்களோட பொடிக்கு வந்துட்டு ஒரு கலரிங் ஒன்று தரும், அதாவது டார்க் கலர் ஒன்று தரும். அதிகமாக உங்களுக்கு தெரியும், மலைநாட்டு பிரதேசத்தில் இருக்கிறவங்களை பார்ப்பீங்களா இருந்தால் அவங்களுடைய ஸ்கின்னானது டார்க்காக இருக்கும். இதே நேரம் அவங்க வந்துட்டு தாழ் பிரதேசங்களில் வந்து வசிக்கும் போது நல்லா லைட்டாக பிரைட்டாக இருப்பாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் மலைநாட்டில் இருக்கிறவங்க நார்மலாக அந்த தாழ் பிரதேசங்களில் இருக்கிறவங்களை விட அவங்களோட ஹீமோகுளோபின் லெவலானது அதிகம் என்பதனால் அவங்களோட ஸ்கின்னானது டார்க்காக என்ன செய்யும்னா காட்சி அளிக்கும். ஸோ இரும்புச்சத்து குறையும் போதோ ஹீமோகுளோபின் அளவு குறையும் போது என்ன நடக்கும்னு சொன்னால் உடலானது வெளிர்ன தோட்டத்துக்கு என்ன செய்யும் சொன்னால் மாறும். அடுத்தது ஒரு முக்கியமான அறிகுறி பார்ப்பீங்களா இருந்தால் இந்த இரும்புச்சத்து குறைபாடு இருக்கிறவங்க வந்துட்டு அடிக்கடி வந்துட்டு என்ன செய்வாங்கன்னா அரிசி சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு இயல்பாகவே என்ன நடக்கும்னு சொன்னால் அரிசி நிறைய சாப்பிடணும் போல ஒரு ஃபீலிங் ஒன்று வரும். அல்லது வந்துட்டு நிறைய நேரங்களில் பார்ப்பீங்களா இருந்தால் மண் சாப்பிடுவாங்க. சிறு பிள்ளைகளில் இப்படியான விஷயங்களை நீங்கள் அவதானிச்சிருப்பீங்க. சிறு பிள்ளைகள் என்ன செய்யும் சொன்னால் ஒரு சில இந்த குறைபாட்டு பிரச்சனைகள் இருக்கிற பிள்ளைகள் பார்ப்பீங்களா இருந்தால் அடிக்கடி வந்துட்டு என்ன செய்வாங்கன்னா மண் சாப்பிடுவாங்க. அவங்களோட உடலில் வந்துட்டு இந்த இயல்பானது என்ன செய்யும் சொன்னால் தோன்றுவதன் காரணமாக அடிக்கடி அரிசி சாப்பிடணும் அல்லது மண் சாப்பிடணும் போல ஒரு ஃபீலிங் ஆனது அவங்களுக்கு வாரத்தால் அவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னால் அடிக்கடி இந்த விஷயங்களை செஞ்சு கொண்டிருப்பாங்க. அடுத்தது அவங்களுக்கு வந்துட்டு பாரமான வேலைகளோ அல்லது கொஞ்சம் கடினமான வேலைகளோ அதிகமாக ஓடுறது, நடக்கிறது, இப்படியான விஷயங்கள் செய்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். இப்படியான விஷயங்கள் செய்யும்போது அதிகமான kalaippu, அதாவது மூச்சு வாங்குற விஷயங்கள் செய்ய இயலாத ஒரு நிலைமைகளான ஏற்படும். அடிக்கடி இந்த மூச்சு கஷ்டம் ஏற்படுற இப்படியான நிலைமைகளானதும் என்ன செய்யும் சொன்னால் இவங்களுக்கு ஏற்படும். அதற்கு மெயினான காரணம் பார்ப்பீங்களா இருந்தால் ஹீமோகுளோபின் லெவல் குறையிறதால அந்த பொடிக்கு தேவையான எனர்ஜி இல்லாமல் போகிறதால தான் அவங்களுக்கு இந்த kalaippu பிரச்சனைகள் அல்லது இப்படியான கடினமான வேலைகளை செய்ய இயலாத ஒரு நிலையானது என்ன செய்யும் சொன்னால் ஏற்படும். சில நேரங்களில் பார்ப்பீங்களா இருந்தால் இவங்களுக்கு வந்துட்டு நெஞ்சு படபடப்பு போன்ற பிரச்சனைகள், அதாவது பல்பிட்டேஷன் என்று சொல்லுவோம். நெஞ்சு திக்கு திக்கு திக்குன்னு துடிக்கிற மாதிரி, அதாவது படபடப்பு தன்மைகள் சில நேரங்களில் என்ன செய்யலாம் சொன்னால் ஏற்படலாம். சில ஆட்களுக்கு தொடர்ச்சியாகவும் இந்த நிலைமையானது இருக்கலாம். எங்கள் உடலில் இரும்புச்சத்து குறைபாடுகள் இருக்குமாக இருந்தால் இப்படியான அறிகுறிகளை தான் முக்கியமாக இது என்ன செய்யும் சொன்னால் காட்டத் தொடங்கும்.
தொடர்ச்சியாக இந்த பிரச்சனை இருக்குமாக இருந்தால் பாதிப்பா என்று சொல்லி கேட்டால் உண்மையிலே பாதிப்பு தான். ஏன்னு சொல்லி சொன்னால் எங்களோட இதயமானது என்ன செய்யும் சொன்னால் போக போக பழுதடைந்து கொண்டே போகும். ஸோ இந்த இரும்புச்சத்து குறைபாடுகள் இருக்கிறவங்க அது சரிவர கண்டு என்ன செய்யணும் சொன்னால் அதற்கான ட்ரீட்மெண்ட்டை நாங்கள் என்ன செய்யணும், எடுக்க வேண்டும். சரி, இப்படி இருக்கிறவங்க முதல்ல அவங்க செய்ய வேண்டிய பரிசோதனை பார்ப்பீங்களா இருந்தால் ஃபுல் பிளட் கவுண்ட்னு சொல்லக்கூடிய பரிசோதனை. இதில் நாங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் எங்களுடைய ஹீமோகுளோபின் லெவலை நாங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் செக் பண்ணலாம். ஸோ இதை நாங்கள் ஹெச்பி என்று சொல்லுவோம். இந்த ஹீமோகுளோபின் லெவலை பார்க்கணும். பொதுவாக அதிகமாக வளர்ந்தவங்களுக்கு பார்ப்பீங்களா இருந்தால் பதினொன்றை விட இது என்ன செய்யணும், கூடவாக இருக்க வேண்டும். இதை பதினொன்றை விட குறையுமாக இருந்தால் இவங்களுக்கு வந்துட்டு இரும்புச்சத்து குறைபாடுகள் இருக்கின்றதை நாங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் கண்டுபிடிச்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும். பெரும்பாலும் ப்ரெக்னென்சி டைமில் அந்த ஹீமோகுளோபின் லெவலானது நார்மலாக குறைய தொடங்கும். அதுக்கு தான் என்ன செய்வீங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் மகப்பேற்று மருத்துவ நிபுணர் என்ன செய்வார்னு சொன்னால் அவங்களுக்கு வந்துட்டு இரும்புச்சத்து மாத்திரைகள் அல்லது பானி வகைகளை என்ன செய்வாங்கன்னு சொன்னால் கொடுப்பாங்க. அடிக்கடி இந்த ஹீமோகுளோபின் லெவலை வந்துட்டு என்ன செய்வாங்கன்னு சொன்னால் செக் பண்ணுவாங்க. ஸோ ப்ரெக்னென்சி டைமில் நார்மலாகவே இது வளமையாக எல்லாருக்கும் குறையும். ஸோ அதை கண்டு நீங்கள் என்ன செய்ய தேவையில்லை, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நார்மலாக இருக்கிறவருக்கு வந்துட்டு பத்தை விட குறைஞ்சி போகக்கூடாது. ஒரு பத்தை விட குறைஞ்சி ஒன்பது எட்டு அப்படியான நிலைமைக்கு வருமாக இருந்தால் கட்டாயம் அவங்க அயன் சப்ளிமெண்ட் ஏதாச்சும் எடுக்க வேண்டும். அயன் சப்ளிமெண்ட் சொன்னால் அயன் மாத்திரைகள் எடுக்கலாம் அல்லது பானி வகைகள் எடுக்கலாம். இல்லை ஆறை விட குறையுமாக இருந்தால் கட்டாயம் அவங்களுக்கு நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன் செய்ய வேண்டும். அதாவது இரத்தம் வழங்க வேண்டும். ஆறை விட குறைகிறதுன்னு சொல்கிறது பார்ப்பீங்களா இருந்தால் ஒரு சிவியர் நிலைமை என்று சொல்லுவோம் நாங்கள். விபத்துகளின் போதோ அதிகமான இரத்தப்போக்கு ஏற்படுற நேரங்களில் இந்த ஹீமோகுளோபின் லெவலானது சடனாக குறையும். ஸோ அவங்களுக்கு நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால் இப்படியான நிலைமைகளை நாங்கள் பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன் செய்வோம் நாங்கள். பெரும்பாலும் சில பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனை காரணமாக பெரும்பாடு என்று சொல்லுவோம். அதிகமாக இரத்தப்போக்கு ஏற்படுற நேரங்களில் அல்லது கொஞ்சம் கொஞ்சமாக ப்ளீடிங் நடக்கிற நேரங்களில் பைல்ஸ் இப்படியான நிலைமைகளில் மிச்ச காலமாக அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ப்ளீடிங் எதுவும் இருக்குமாக இருந்தாலும் கூட இந்த ஹீமோகுளோபின் லெவலானது குறைந்து காணப்படும். ஸோ அப்படியான நிலைமைகளில் சில நேரங்களில் இவங்களுக்கு வந்துட்டு ஹெச்பி லெவல் ஆறை விட குறைஞ்சு போகலாம். அப்படியான நேரங்களில் கட்டாயம் நாங்கள் என்ன செய்யணும் சொன்னால் பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன் செய்ய வேண்டும். அப்படி இல்லாத நிலைமையில் உங்களுக்கு இந்த நிலைமையானது காணப்படுமாக இருந்தால் நீங்கள் என்ன செய்யணும், சரிவர அந்த ஹீமோகுளோபின் லெவலை செக் பண்ணி பார்க்கணும். சடனாக இப்படி உங்களுக்கு குறையுமாக இருந்தால் பிளட் பிக்சர்னு சொல்லுவோம் நாங்கள். அந்த செல்ஸை நாங்கள் என்ன செய்வோம் சொன்னால் பார்த்து இது எந்த வகையான இரத்தச்சோகை அல்லது எதன் காரணமாக இந்த நிலைமையானது ஏற்படுது என்பதை நாங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஏண்டா இந்த ஹீமோகுளோபின் லெவல் குறையிறதை நாங்கள் எனிமியா, தமிழில் நாங்கள் இரத்தச்சோகை என்று சொல்லுவோம். இது பல்வேறு வகைகள் காணப்படுது. இதை நாங்கள் பிளட் பிக்சர் என்று சொல்லக்கூடிய பரிசோதனை மூலமாகத்தான் சரிவர நாங்கள் இது எந்த வகையை சேர்ந்தது என்றதை நாங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அந்த எனிமியாட வகைகள் வித்தியாசப்படும் போது அதற்கான ட்ரீட்மெண்ட் முறைகளும் என்ன செய்யும் சொன்னால் வித்தியாசப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் அதே போல் இது போன்ற மேலும் பல மருத்துவம் சம்பந்தமான விஷயங்களை நீங்கள் அறிந்து கொள்ள விரும்பினால் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவதோடு எங்களோட ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். அதே நேரம் இந்த வீடியோக்குள்ளே உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கொள்ளுங்கள்.